ரூபா நம்ம கோயில் ஐயர் ராஜா ஒண்ணு.
தெளிதேனும் பாகும் பருப்போமிவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் புங்க கரி முகத்து பூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் இக்கவரை நற்கரி
நாயகன்கள் தோன்றினார்கள். நம்ம
ராமகுணே சீலம் ராஜபரிபாலம்.
அருமையான குருநாதர் துரோணருக்கும் கிருபருக்கும் மாணவர்களாக பாண்டவர்கள் வில்வித்தை பயின்றார்கள். வில் அரங்கேற்றம் நடந்தது. அர்ஜுனனே சிறந்தவன் என்கின்ற என்கின்ற முடிவுக்கு வந்தது. என்றாலும் அங்கே கர்ணனானவன் துரியோதனனுக்கு தோழனானான். துரியோதனனானவன் கர்ணனுக்கு அங்கதேசம் என்ற நாட்டை வழங்கினான். எவ்வகையிலாவது சாய்க்க வேண்டும் என துரியோதனன் கருதினார் பாண்டவர்களை. எங்குமே நல்லவர்களுக்கு துன்பம் இருக்கும், நல்லவர்களுக்கு வருத்தம் இருக்கும், சோதனைகள் நல்லவர்களுக்கு இருக்கு. ஆனால் அது எதிர்காலத்தை சாதனையாவதற்கு துரியோதனனால் காசிமா நகரத்தை அரக்கே துறிஞ்சில் கற்பூரம் என்று சொல்லும்படியான ஐந்து வகை எரிபொருள் எரிபொருட்களாலே அரக்கு மாளிகையினை அமைத்தார்கள். தீ வைக்க ஏற்பாடு செய்தார்கள். வஞ்சகர்கள் இட்ட வலையிலே விழாது பாண்டவர்கள் ஆண்டவன் அருளால் அங்கிருந்து தப்பி கொடியவராயிருந்த பகாசுரன் என்பவனை முடித்து யாராலும் வளைக்க முடியாதவில்லை. அர்ஜுன பகவான் வளைக்க பாஞ்சாலியை ஐவர் ராஜாக்களுமாக மணக்க ராஜசூயாக வேள்வி செய்ய அந்த வேள்வியை கண்டு பொறாமை கண்ட துரியோதன் எவ்வகையிலாவது அந்த செல்வத்தை அபகரிக்க வேண்டும் என கருதி சகுனியின் சூதினாலே சகல சம்பத்தும்
சகுனியின் சூதினாலே சகல சம்பத்தும் தோற்று. சகுனியின் சூதினாலே சகல சம்பத்தும் தோற்று. அகமுள்ள துரியனுக்கு அடிமையாயாவீர்கள். சகுனியின் சூதினாலே சகல சம்பத்தும் தோற்று.
சகுனியின் சூதினாலே சகல செல்வங்களையும் பாண்டவர்கள் தோற்றார்கள். அடிமை ஆயினர் ஐவர் ராஜாக்களும். அப்படி அடிமையாக பனிரெண்டு ஆண்டு கால வனவாசம், ஓர் ஓராண்டு அஞ்ஞாத வாசமனை உச்சிநகை என்கிற பத்திரத்திலே கையொப்பமிடுக்க இலை இருக்கின்ற பாண்டவர்கள் வருந்தி வேதனைப்பட வேண்டும் என கருதி அவமானப்பட வேண்டும் என கருதி கருணை தெய்வமானை பாஞ்சாலி அம்மையாரை சபையிலே நிறுத்தி துகில் உரியும்படியாக செய்ய துகில் உரிய கருணை தெய்வமான பாஞ்சாலியானவள் கோவிந்தா முகுந்தா வாசுதேவா வைகுந்தா ஸ்ரீ விக்ரமானந்த நந்தனாயனே எம்பெருமான் கண்ண பரமாத்மாவை அழைக்க ஆறா அமுதனாகிய நாராயணன் வேறு யாருக்குமே தெரியாத வண்ணம் பாஞ்சாலி அம்மையாருக்கு மட்டுமே காட்சி கொடுத்து கோடி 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 கோடியாக வண்ண வண்ணமாக ஆடையை தந்தார். பாஞ்சாலிக்கு மட்டும்தான் தருவானா பரந்தாமன்? நமக்கெல்லாம் கூட தருவான். நாம் என்ன அவர்களுக்கு பகைவனா? பாஞ்சாலி போல அன்பு காட்டினால், பாஞ்சாலி போல நாம் கூட பக்தி செலுத்தினால் பரந்தாமன் நமக்கும் ஆடை தருவான். செல்வம் என்கின்ற ஆடை தருவான், ஞானம் என்கின்ற ஆடை தருவான், பெருமை என்கின்ற ஆடை தருவான், உயர்வு என்கின்ற ஆடை தருவான், இறுதியில் முக்தி என்கின்ற ஆடை தருவான், மோட்சம் என்கின்ற ஆடை தருவான். தருவதற்காக தானே தராதரம் நிறைந்தவன் காத்திருக்கிறான். அப்படி இருக்கு அங்கே பாஞ்சாலி அம்மையாருக்கு ஆடை கொடுத்தார் பாண்டவர்கள். வகுத்த வண்ணமாக வனம் வந்தார்கள். பனிரெண்டு ஆண்டு கால வனவாசம் பரந்தாமன் அருளால் ஒருவாறு முடியே.
பதிமூன்றாவது ஆண்டு மறைந்து வாழுகிற காலம், அஞ்ஞாத வாசம் என்று மறைந்து வாழுகிற காலம். அந்த பதிமூன்றாவது ஆண்டு மறைந்து வாழுகிற போது யாராவது பார்த்து விட்டால் மறுபடியும் பன்னிரண்டு ஆண்டு வனம், ஓராண்டு அஞ்ஞாத வாசம். எனவே பாண்டவர்களும் பாஞ்சாலி அம்மையாரும் மறைந்து வாழ வேண்டும், யாருமே அறிந்து கொள்ளக்கூடாது என்ற நிலையிலே அந்த பனிரெண்டாவது ஆண்டு முடிந்தது. அன்றைய நாள் மாலை, நாளை காலை சூரிய உதயம் வருமேயானால் அப்போது பதிமூன்றாவது ஆண்டு நாளை சூரிய உதயத்துக்குள் மறைந்து வாழ வேண்டும். எங்கே போய் மறைந்திருக்கலாம், எந்த நாட்டிலேயே மறைந்திருக்கலாம் என முடிவு செய்கிறார்கள், யோசிக்கிறார்கள். நாம் இப்பதான் இன்றைய தலைப்புக்கு வந்திருக்கிறோம். இன்றைய நாள் நாம் பேச இருக்கிற தலைப்பு விராட பருவம் என்ற தலைப்பிலே இன்றைய நிகழ்வு. நாம இதுவரை பேசியது கதையினுடைய வாங்க சரவணன் வாங்க மகாபாரத காவியத்தினுடைய முன்னுரையை பேசினோம். முதலில் நடந்த காவியத்தை சுருக்கமாக பேசினோம். இப்போதுதான் தலைப்புக்கு வந்திருக்கிறோம். இன்றைய நாள் விராட பருவம் என்ற தலைப்பிலே நிகழ்வு. அன்பர்களே, இரவு நடத்த இருக்கிற நாடகம் குறவஞ்சி நாடகம். புதியதாய் நம்ம பக்கம் வர்றாங்க, சிறப்பாக நடத்துவார்கள். இவங்க சென்ற ஆண்டு வந்தவர்கள் அல்ல. அன்பர்கள்லாம் நாடகத்திற்கு வருகை தாருங்கள். கோபிகாரமண கோவிந்தா
கோவிந்தா.
கருதலான் அழைத்தாலும் காலமாமுனி. மரணமே வந்ததே. பாண்டவர் ஐவருமே மாண்டு போனார்கள். அவரை காத்து அருளியது யார்? யமதர்மராஜா. யார் ஒருவரும் உயிரை பற்றுவானோ அவனே உயிரை தந்தார். உயிரை உயிரை கொடுத்து ஐவராஜாக்களையும் காத்து அன்பர்களே, உங்களுக்கு நாளை சூரிய உதயத்திலே இருந்து பதிமூன்றாவது ஆண்டு எனவே நீங்கள் மறைந்து வாழுகிற காலம் வந்துவிட்டது. நினைவூட்ட வீரன் வந்தேன், இந்த சோதனை இதோடு முடிந்தது. ஓராண்டு காலம் அஞ்ஞாதவாசத்தை முடித்து விட்டார். அன்பர்களே, உங்களுக்கு துன்பமே இல்லையா? தங்கமாக இருந்தால்தான் அதனை தேய்த்து பார்ப்பார்கள், வைரமாக இருந்தால் அதை உரச உரச நேரும், பட்டை திட்ட நேரும். பட்டை திட்டினா தானே வைரம். காய்க்கின்ற மரமாக இருந்தால் தான் கல்லால் காயப்பட நேரும். நீங்கள் மிக உயர்ந்தவர்கள், உங்கள் பெருமை இந்த உலகறிய வேண்டும். அதற்காகவே துன்பங்கள் வருகிறது. குட்டியாடு தப்பி போன குள்ளரரிக்கு சொந்தமடா, குள்ளரரி தப்பி போன.
குறவனுக்கு சொந்தமடா. தட்டுக்கிட்ட மனிதன் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தமடா. உள்ளபடி பார்க்க போனா எட்டடிதான் சொந்தமடா. உனக்கெது சொந்தம், எனக்கெது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா. மனக்கிருக்காலே உளறுவதாலே வந்த லாபம் அதி மந்தமடா, வந்த லாபம் அதி மந்தமடா. ஆட்டிலே குட்டி ஊட்ட மறந்தால் அதோடு சொந்தம் போனதடா. கூட்டிலை விட்டு குருவி பிரிந்தால் குருவியின் சொந்தம் மாறுதடா, குருவியின் சொந்தமும் மாறுதடா. உனக்கெது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா. பாண்டவர்களுக்கு எதுவுமே சொந்தம் இல்லை. நாளையிலே இருந்து மறைந்து வாழ வேண்டும். தருமை அவருக்கு அடுத்தது வீமசேனன். அவரை தானே கேட்கணும். வீமசேனா, எந்த நாடு நல்ல நாடு, எந்த மன்னவன் நல்ல மன்னவன், எந்த ஆட்சி நல்ல ஆட்சி, அதனை சொல், நாம் அங்கு போய் மறைந்திருக்கலாம் என்ற உடனே வீமசேனன் இரண்டு கரத்தையும் தலைமையில் வைத்துக் கொண்டு, அண்ணா இப்படி கேட்டு விட்டீரே அண்ணா என்று கோகோன்னு அழுத. எல்லாரும் வியந்து பார்க்கிறாங்க, ஏன் அழற தம்பி, ஏன் அழுகிறாய்? வீமசேனா, நான் என்ன தவறாக கேட்டு விட்டேன், ஏன் அழுகிறாய் என்ற போது வீமசேனன் சொன்னார், இல்லைன்னா உங்களுக்கு உலகம் தெரியும், அடுத்த மன்னவனை தெரியும், அடுத்தவனுடைய ஆட்சி தெரியும், அடுத்தவனுடைய குணம் தெரியும், எனக்கு உலகமே நீங்க தான், உங்களை தவிர நான் வேறொன்று அறியேன் அண்ணா. எனக்கு நல்ல அரசன் யார் என்று கேட்டால் அது என்னுடைய அண்ணா.
தள்ளி போகுமா தாயே நீதானம்மா, துணை வேறு யாரம்மா, தாயே நீ யாரம்மா, துணை வேறு யாரம்மா, மாயவன் சோதரி தேவிய மாரியம்மா. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்.
தாயவளை நான் அறிவேன், என் மனமோ தாயறிவாள். இருந்தும் இந்த இடைவெளியில் இதென்ன விளையாட்டே. தாயவளை நான் அறிவேன், என் மனமோ தாயறிவாள். இருந்தும் இந்த இடைவெளியில் இதென்ன விளையாட்டே. நான் மட்டும் சிரித்தாலே நல்லதில்லை தாயம்மா, நான் போற்றும் எல்லோர்க்கும் நலம் தருவாய் நீ அம்மா. வீணான விளையாட்டே வினைதானே கூறம்மா, ஏதாக இருந்தாலும் பிள்ளைகளை பாரம்மா. அபயகரம் உடை சமயபுரத்தாயே. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம். தாயே நீயம்மா கொஞ்சம் தயவு காட்டம்மா, கருணை பார்த்துமே காலம் தள்ளி போகுமா. தாயவரில் உனை போல தாயொருத்தி யாரும் இல்லை, சேயர்களில் மூடன் என்னை போல இங்கு யாரும் இல்லை. தாயவரில் உனை போல தாயொருத்தி யாரும் இல்லை, சேயர்களில் மூடன் என்னை போல இங்கு யாரும் இல்லை. கல்லுக்குள்ளே ஈரம் போலே எனக்குள்ளே ஞானம் வைத்தாய், கல்லுக்குள்ளே ஈரம் போலே எனக்குள்ளே ஞானம் வைத்தாய். உள்ளன் என்னை தேடி இங்கே நல்லவனாய் மாற்றி வைத்தாய், தருணத்தில் காத்திடும் சமயபுரத்தாயே. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம். பிள்ளையனை பாரும் அம்மா, கள்ளமெல்லாம் தீரும் அம்மா. உள்ளபடி வாழ்க்கையிலே நல்லதெல்லாம் தாரும் அம்மா. பிள்ளையனை பாரும் அம்மா, கள்ளமெல்லாம் தீரும் அம்மா. உள்ளபடி வாழ்க்கையிலே நல்லதெல்லாம் தாரும் அம்மா. கோடி கோடி செல்வம் வேண்டாம், குறையில்லா வாழ்க்கை போதும். கோடி கோடி செல்வம் வேண்டாம், குறையில்லா வாழ்க்கை போதும். நான் இருக்கும் காலம் எல்லாம் நாளும் உன்னை பாட வேண்டும். வீணான விளையாட்டு வினைதானே கூறம்மா. ஏதாக இருந்தாலும் பிள்ளைகளை பாரம்மா. அபயகரம் உடை சமயபுரத்தாயே. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்,
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சக்தி ஓம்.